ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை பெறக்கூடிய அளவிற்கு மிக பெரிய பலன்களை எல்லாம் உனக்கு அள்ளி அள்ளி வழங்கப் போகின்றேன். உன்னுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகவில்லையே, உன்னுடைய மனக்குறைகள் தீரவில்லையே, மனவேதனைகள் குறையவில்லையே, வாழ்வில் நல்லது எதுவும் விரைந்து நடக்கப்படவில்லையே என்று ஆதங்கத்தோடு இருக்கும் என் குழந்தைக்கு அவசரமாக ஏக்கத்தோடு பேசத்தான் உன்னோடு வந்திருக்கின்றேன். நீ கவலைப்படுவதை பார்த்து என் மனம் பொறுக்காமல் வந்திருக்கின்றேன். நீ ஆதங்கப்படுவதை பார்த்து தாள முடியாமல் வேகமாக உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று ஏக்கத்தோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கலங்காதே, பயப்படாதே, உன் வாழ்வை வெறுக்காதே, விரக்தி அடையாதே. உன்னோடு என்றென்றும் இந்த முருகன் நான் துணை வந்து கொண்டு இருக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களாக சட்டென மாற்றியும் கொடுத்து விடுவேன். அத்தனை சக்தியும் என்னிடம் இருக்கின்றது. நீ சகித்து கொள்ளாமல் இரு. வாழ்க்கையின் மீது வெறுப்பு காட்டாமல் இரு. அந்த வெறுப்பை பிறரிடத்தில் உமிழாமல் இரு. உன்னை யாரெல்லாம் நேசிக்கின்றார்களோ அவர்களை புறம் தள்ளி விடாதே. மனதளவில் அவர்களையும் நேசிக்க பழகு. யாரெல்லாம் உனக்கு தானாக முன்வந்து உதவி செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களை ஏனோ உன்னுடைய மனம் அலட்சியப்படுத்துகின்றது. உன்னை உதாசீனப்படுத்துபவர்களை தேடி தேடி சென்று போய் அவர்கள் முன் நின்றும் வருகின்றது. எத்தனை நேரம் உன்னை நிராகரித்தாலும் அத்தனை முறைக்கும் மேலாகவே மீண்டும் போய் அதே இடத்தில் நிற்பதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்கின்றது. உன்னை யார் விரும்புகின்றார்களோ, நேசிக்கின்றார்களோ, உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களை தள்ளி வைப்பதும், யார் வேண்டாம் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் முன் போய் போய் நிற்பதும் எனக்கு மிகவும் அதிசயமாக இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, சில உண்மைகள் உனக்கு புரிய வர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். புரிய வைக்கவும் முற்படுகின்றேன். புரியவும் வைப்பேன். நீயும் உணர்ந்து கொள்வாய். உன்னை நீ மாற்றிக்கொள்வாய். உன் வாழ்க்கையிலும் மாற்றம் வரும். அந்த மாற்றம் உன் வாழ்விற்கான மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு ஊன்றுகோலாக அமையவும் செய்யும். நான் உனக்கு இத்தனை நாட்களாக அள்ளி அள்ளி கொடுத்த அத்தனை வரங்களும் வாக்குகளும் என்றும் பொய் கிடையாது. அத்தனையும் உன் வாழ்வில் நடக்கக்கூடியதுதான். உன் வாழ்வின் மீது அதிக பொறுப்பும் அக்கறையும் கவனமும் உன்னை விட எனக்கு பல மடங்கு இருக்கின்றது. தெளிவான முடிவு சில சமயங்களில் எடுக்க முடியாமல் குழம்பி தவிக்கின்ற வேளைகளில் நான் உன் முன் வந்து நின்று இதுதான் முடிவு எடு என்று கூறவும் செய்கின்றேன். என் மீது அதிக பக்தி இருப்பதால் உன்னுடைய ஆழ்மனம் சட்டென அந்த குரலை பிடித்து அதை செயல்பட செய்யவும் தொடங்கி விடுகின்றது.
அந்த விஷயத்தில் உனக்கு வெற்றியும் கிடைக்கப் பெறவும் செய்கின்றது. நல்ல நிலைக்கு நீ வர வேண்டும் என்றால் ஒரு பொழுதும் நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படாமல் இருக்க வேண்டும். இனி என்ன நடக்குமோ என்று நடக்காத விஷயங்களை பற்றி பயப்படாமலும் இருக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற இந்த நொடியை எப்படி பயன்படுத்துவது என்று யோசி. என் அன்பு குழந்தையே, நேரத்தை வீணாக்காதே. காலம் சென்று கொண்டே இருக்கின்றது, வாழ்க்கையும் சென்று கொண்டே இருக்கின்றது. உனக்கென ஒரு தனி அடையாளத்தை, தனி இடத்தை நீ பிடிக்க வேண்டும் என்றால் நேரத்தை வீணாக்காமல் உழைத்து கொண்டே இரு. உன் மனதிற்கு எங்கே ஆறுதல் கிடைக்கின்றதோ அந்த இடத்தில் சற்று நேரத்தை செலவிடு, அதில் தவறு இல்லை. என் அன்பு குழந்தையே, என் நேரமும் தனிமையை விரும்பாதே. என் நேரமும் தனிமையை விரும்புவது என்பது கொடுமையான ஒன்று. எல்லா நேரமும் பிறரோடு பேசி பழகி மனம் விட்டு சிரிக்கவும் பழக வேண்டும். அதுதான் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. உன்னுடைய அப்பன் முருகன் நான். என்னை நீ நம்பி வருகின்றாய். உன்னை கோபுரத்தின் உச்சியில் வைத்து நான் அழகு பார்ப்பேன். எந்த இடத்திலெல்லாம் உன்னை கண்டு எள்ளி நகையாடினார்களோ அதே இடத்தில் உன்னுடைய வளர்ச்சியை கண்டு வியந்து நிற்பார்கள். உன்னுடைய நிலையை கண்டு வாயடைத்து நிற்கத்தான் போகின்றார்கள். நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து தருகின்றேன். சத்தியமாக நிச்சயமாக பலிக்கும். நான் உனக்குள் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் நல்லவனாக மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் கெட்டு போகும்படி நான் விட மாட்டேன். என்னை நம்பிக்கொண்டிருக்கின்றாய். என்னுடைய கட்டுக்குள் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். எல்லா நேரங்களிலும் உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றி பெற செய்வேன். உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வை கொடுப்பேன். சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பேன். அனுபவங்கள் பல உனக்கு கிடைத்திருக்கின்றதால் அதை ஒரு பொழுதும் மறவாமல் பயன்படுத்து. நீ கற்றுக்கொள்ளப்பட வேண்டிய பாடம் என்பது பொறுமை என்ற ஒன்றுதான். கோபப்படக்கூடாது என்று பல சமயங்களில் சொல்லி இருக்கின்றேன். பொறுமையை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றேன். சிந்தனை செய்து செயல்களை புரிய வேண்டும். அவசரப்பட்டு எதையாவது ஒன்று செய்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. சிந்தித்து செயல்படு, சிரித்து செயல்படு. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக மாறிவிடும். மீண்டும் மீண்டும் உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் பற்றி சிந்தித்து கொண்டே இருக்காதே. நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் உன்னுடைய எண்ணம் மிகவும் அழகானதாக மாற வேண்டும். அதில் எல்லாம் நடக்கும், கிடைக்கும், மாறும் என்ற எண்ண ஓட்டங்கள் மட்டும்தான் இருக்கவும் வேண்டும்.
எதுவாக நீ மாறுகின்றாயோ அதுவாக தான் உன் வாழ்க்கையும் இருக்கும். நீ நினைத்ததை காட்டிலும் மிக மிக அழகாக மாறக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்டம் நீ பெற்றிருக்கின்றாய். கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை. உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. வாழ்க்கை என்கின்ற ஒன்று மாற்றத்தை செய்து கொண்டேதான் இருக்கும். மாறாத நிலை என்பது ஒரே ஒரு விஷயம்தான். இதுவும் கடந்து போகும் என்பதை தினம் தினம் மனதில் வைத்து கொண்டே இரு. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பாடத்தை சொல்லிக் கொடுத்துவிட்டு சென்று கொண்டே இருக்கின்றது. நீயும் கற்று தேர்ந்து அதை பயன்படுத்தி சென்று கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் இன்பமும் லாபமும் கலந்து கலந்துதான் வாழ்க்கையில் வந்து கொண்டு இருக்கும். அத்தனையையும் சமாளித்து கடந்தாகத்தான் வேண்டும். எல்லாவற்றையும் கடக்கும் பொழுது இறைவனுடைய துணை ஒன்று மட்டும்தான் உன்னுடைய மனதில் இருக்கவும் வேண்டும். பிறரை எதிர்பார்த்து பிறரை நாடி செல்லும் பொழுது உதவிகள் கிடைப்பது இல்லை, மறுக்கப்படுகின்றது. இருந்தாலும் கொடுக்க மனம் வருவது இல்லை. ஆனால் இறைவனின் முன் அந்த நிலை என்பது இல்லை. நீ கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். உதவி என்பது நிச்சயம் உன்னை தேடி வரும். மனமுருகி இந்த முருகனிடம் பல முறை நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொடுத்து இருக்கின்றேன். எதையும் நீ மறக்கவில்லை. ஆங்காங்கே நன்றியும் தெரிவித்திருக்கின்றாய். நடக்காத விஷயங்களை நினைத்து கவலைப்படாதே, நான் நடத்தி தருவேன். எல்லா வேலைகளும் நடந்தபடிதான் இருக்கின்றது. விரைந்து செய்து முடிப்பேன். தாமதமாக்க மாட்டேன். தாமதிக்காமல் உன் கரம் வந்து சேரும். உன் வாழ்க்கை நன்றாக தான் சென்று கொண்டிருக்கின்றது. நலமாக இல்லை என்று நீ ஏன் நினைக்கின்றாய்? நீ நினைப்பதால் தான் அப்படியே மாறவும் செய்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை அழகானது. உன்னுடைய எதிர்காலம் அழகானது. எந்த ஒரு பிரச்சனையும் நிரந்தரம் இல்லை. எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டு. உன்னுடைய மதியில் தீர்வானது சற்று நேரத்தில் புலப்படும். நீ எனக்கு நன்றி சொல்லுவாய். உன் வாழ்விற்கு நன்றி சொல்லுவாய். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுவாய். எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்கப் பெற்று நீயும் உன்னுடைய குடும்பமும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து இந்த முருகனும் மகிழ தயாராகிவிட்டேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.